Hi friends, Pandian store serial today எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்பவே கேவலமாக சமைச்சிட்டு இருக்காங்க மீனா. இப்போ செந்திலும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு சொன்னால் கோச்சிப்பாளேன்ட்டு நல்லா இருக்குன்றாங்க. மீனா அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப கேவலமாக இருக்குடா, என்னாலேயே இந்த சட்னியை சாப்பிட முடியலையேன்றாங்க. பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டுக்கோ மீனான்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க அத்தைக்கு மீனா கால் பண்ணுறாங்க. அவங்க அத்தை வந்து என்ன சமைச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. இட்லி சட்னி சமைச்சிருக்கேன் அத்தைன்றாங்க. நீங்கள் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க வந்து வீட்டில் முட்டை கிரேவி, சப்பாத்தி, சிக்கன் கிரேவி இதெல்லாம் சொல்ல சொல்ல மீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு என்ன சமைச்சிக்கத்தன்னு கேட்குறாங்க. மதியத்துக்கும் அவங்க பிரியாணின்னு வெரைட்டி வெரைட்டியாக சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரியத்தை அப்படின்னு ஃபோன் வச்சிடுறாங்க. இப்போ செந்தில் வந்து சோத்துக்காகலாம் என்னால் மன நிம்மதியை இழக்க முடியாது, அங்கே போனால் என் அம்மா கையால் நல்லா சாப்பாடு கிடைக்கும், ஆனால் என் அப்பா பண்ணுற டார்ச்சரில் எனக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும், அதனால் தயவு செஞ்சு சாப்பாட்டுக்காக அங்கே போகணுன்றதை மட்டும் நீ என்கிட்ட சொல்லாத அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ செந்தில் போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா அந்த சாப்பாடை கொடுங்க ஷேர் பண்ணிக்கலான்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறப்ப, ஐயோ இது ரண கொடூரத்தில் பண்ணியிருக்காளே, இதை போய் எப்படி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க முடியும், இல்லை வேண்டாம், ஓ பொண்டாட்டி சமைச்சது நீங்கள் மட்டும் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, எல்லாம் புதுசில் அப்படி தான் செந்தில் அப்படின்றாங்க. இதை சாப்பிட்டா நீ செத்து போயிடுவேடா, அதனால தான் நான் தரலை அப்படின்னு மைண்டில் நினைக்கிறாங்க செந்தில். அதுக்கப்புறம் அவங்களோட சாப்பாடு கொடுக்குறாங்க. ஐயோ அந்த வாங்கி சாப்பிட்டா எந்தையும் கொடுக்கணும், அந்த நல்ல சாப்பாடையும் நம்ம இப்போ வாங்கி சாப்பிட முடியாது, வேணாம் வேணாம் அப்படின்னு ஃபார்மாலிட்டிஸ் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து மீனா கால் பண்ணுறாங்க. உடனே செந்தில் வெளியே வந்து பேசுகிறாங்க. என்ன மீனா சாப்பிட்டியான்றாங்க. இப்போ தாங்க சாப்பிட்டேன், வாயில் வைக்கவே முடியல, அதை தூக்கி அப்படியே போட்டுட்டு ஆர்டர் கொடுத்துருக்கேங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் ஒரு வாய் சாப்பிட்டேன். எப்படிங்க அதை சாப்பிட்டீங்க? இல்லை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, சமைச்ச எனக்கு தெரியாதா, சாப்பிட்ட எனக்கு தெரியாதா அந்த சாப்பாடு எவ்வளோ கேவலமாக இருக்குன்ட்டு? இல்லை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க கற்றுக்கிறேன், இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டு சாப்பிட்ருங்க, நல்லா இல்லைன்னு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, ஏன் பொண்டாட்டி சமைச்சது நான் சாப்பிடுவேன்ட்டு செந்தில் ஃபோன் வச்சுட்டு, இவகிட்ட இப்படியெல்லாம் பேசி நடிக்க வேண்டியதாக இருக்குது, ஆனால் அந்த சாப்பாடு என்னால் கூட சாப்பிட முடியாது, பேசாமல் குப்பை தொட்டியில் போட்டுட்டு ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு அவள் கேட்டால் உன் சாப்பாடு தான் சாப்பிட்டேன்னு சொல்லி நடிக்க வேண்டியதுதான் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே கோவமாக இருக்காங்க கடையில் சரவணன். இப்போ மயிலு என்ன தான் சரவணன் கிட்ட வந்து பேசினாலும் சரவணன் சிடு சிடுன்னு தான் பேசுகிறாங்க. இதெல்லாம் பாண்டியன் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சரவணன் கிட்ட அதை பற்றி பேசலான்னு போகிறப்ப அப்பா ஆர்டர் எல்லாம் இருக்குப்பா, போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க சரவணன். அதுக்கப்புறமா நம்ம பாண்டியனும் கொஞ்சம் வேலையாக வெளியே போயிருக்காங்க. இப்போ மயில் மட்டும் கடையில் இருக்கிறப்ப கரெக்டாக அவங்களோட அப்பா வராங்க. அப்பா நீங்கள் எதுக்குப்பா இங்கே வந்தீங்க? இருக்கிற பிரச்சனை பத்தாது, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? ஏம்மா கடையில் வேலை செய்யதான், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்களை மட்டும் அவங்க பார்த்தாங்க அவ்வளோதான், என் புருஷன் இப்போ பயங்கர கோவத்தில் இருக்காங்க, நானே எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆமாம் நீங்கள் அந்த தீபாவளி அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்துகிட்டு போனீங்களே, அதை சரி பண்ணி கொடுக்குறேன்னீங்களே, கொடுத்தீங்களா? என்னால் முடியலையாம்மா, இனி நான் கல்லாலெல்லாம் கை வைக்க மாட்டேம்மா, இந்த கடையில் மட்டும் வேலை செஞ்சுக்கிறேனம்மா, வீட்டு செலவுக்காச்சும் ஆகுன்றாங்க. ஆனால் அவர் விட மாட்டாருப்பா, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்கப்பான்றாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து சரவணன் வந்துடுறாங்க. இந்த ஆள் எதுக்கு இப்போ இங்கே இருக்காரு, தயவு செஞ்சு போக சொல்லு. என்னங்க ஆள் இல்லைன்னு பேசுகிறீங்க, மரியாதை இல்லாமல்? ஏய் உன் குடும்பத்துக்கு மரியாதை ஒரு கேடாடி, பிராடு குடும்பம், எப்படியெல்லாம் போய் பேசி என் குடும்பத்தை ஏமாற்றி வச்சுருக்கீங்க, மரியாதையா கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன், ஃபஸ்ட்டு இவனை இங்கேருந்து போக சொல்லு, மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சரவணன் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மயிலு, அப்பா தயவு செஞ்சு வாங்கப்பான்னு அங்கேருந்து அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா இங்கே பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது, எப்போ அவர் உண்மை சொல்லுவாரோ தெரியல, தயவு செஞ்சு இங்கே இருக்காதீங்க போக அப்படின்ட்டு அனுப்பி விட்டு திரும்புகிறாங்க. சரவணன் பின்னாடி இருக்காங்க. உன் அப்பன் போயிட்டானா, தயவு செஞ்சு நீயும் போயிடுறி, நிம்மதியாக இருக்கும். என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நான் எங்கே போவேன், தயவு செஞ்சு உன் வீட்டுக்கு போயிடு, இல்லை என் வீட்டுக்காச்சும் போயிடு, ஆனால் என் கண்ணு முன்னாடி நிற்காத, உன்னை பார்க்கவே அருவருப்பாக இருக்குது, போய் தொலைடி அப்படின்னு ரோட்லவே சண்டை போட்டுட்ருக்காங்க சரவணன். பாண்டியன் பார்த்துட்டு, ஏய் சரவணா என்னடா இது, ரோட்லன்னு பார்க்காம ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னம்மா பிரச்சனை? என்ன இல்லை மாமா, அவங்க தான் என்னை கடைக்கு வரக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது, போ போன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுற, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கப்பா, இவளை பற்றி உங்களுக்கு முழுசாக எதுவுமே தெரியாது. சரிடா கோவப்படாத, ஏம்மா நீ வீட்டுக்கு போமா, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பேசிக்கலாம் அப்படின்ட்டு ஆட்டோவை வர சொல்லி அங்கேருந்து மயிலை அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் கிட்ட என்னதாண்டா பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா சரவணான்றாங்க. என்னால் எதையுமே சொல்ல முடியாதுப்பா, ஏன் தான் இந்த கல்யாணம் பண்ணணுன்ட்டு ரொம்ப கவலையாக இருக்குது, நான் பாட்டுக்கு சாமியாராக போகிறேன்னு, ஆனால் இவ்வளோ பிடிச்சி என்னை கட்டி வச்சுட்டு தினம் தினம் எனக்கு ரொம்ப கொடுமையாக ரணகலமாக இருக்குது. ஐயோ இவளை பற்றி சொல்லவும் முடியல, என்னால் சொல்லாமல் இருக்கவும் முடியல, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கப்பா, எதுவாக இருந்தாலும் அவகிட்டே கேட்டுக்கோங்கன்ட்டு ரொம்பவே கோபமாக ஃபீல் பண்ணியும் பேசிட்டு அங்கேருந்து சரவணன் போயிடுறாங்க. இப்போ பாண்டியன் இவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை எதுவுமே தெரியலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோட்ஸில் சரவணன் எல்லா உண்மையும் சொன்னால் மயிலை அந்த வீட்டில் இருக்க சொல்லுவாங்களா பாண்டியன், இல்லை பாண்டியனே இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா?